வணக்கம், இது கள்ளிப்பாடி சேதுபதியின் குரல். விக்கிரவாண்டி தொகுதியினுடைய இடைத்தேர்தலின் வாக்கு எண்ணுவது என்பது தற்போது இறுதி நேரத்தை தொட்டுவிட்டு விறுவிறுப்பா சென்று கொண்டிருக்கின்றது. மொத்தம் விக்கிரவாண்டி தொகுதியை பொறுத்த வரைக்குமே 20 சுற்றுக்கள் அமைக்கப்பட்டிருக்கின்றது. இந்த 20 சுற்றுக்கள்ல தற்போது நாம் பேசிக் கொண்டிருக்கக்கூடிய இந்த தருணம் வரை 12 சுற்றுகள் என்பது வாக்குகள் எண்ணப்பட்டிருக்கின்றது. இதுல திமுக முதன்மை இடத்தை வகிக்கிறாங்க. திமுக 76,000த்திற்கும் கூடுதலான வாக்குகளை பெற்றிருக்கிறாங்க 12 சுற்றுல. பாட்டாளி மக்கள் கட்சி 12 சுற்றுல 32,000 சில்லற ஓட்டுகளை பெற்றிருக்கிறாங்க. நாம் தமிழர் கட்சி இந்த 12வது சுற்றுல 5600 சுற்ற ஓட்டுகளை பெற்றிருக்கின்றது. இன்னும் வந்து பார்த்தோம்னா 8 சுற்றுகள் மட்டும்தான் மீதம் இருக்கின்றது. இதுவரை எண்ணப்பட்ட சுற்றுக்கள் எல்லாமே பாட்டாளி மக்கள் கட்சியை விட திமுகவினுடைய முதன்மையான நிலைக்கு காரணம் என்ன அப்படின்னாக்க, பட்டியல் சமூகம் வாழக்கூடிய பகுதி, மைனாரிட்டி சமூகம் வாழக்கூடிய பகுதி, திமுகவினுடைய வலுவாக இருக்கக்கூடிய பகுதி. இதுலயும் ஒரு சில கிராமங்கள்ல திமுகவை, அதாவது கிராம வாரியா பூத் வாரியா பார்த்தோம்னா திமுகவை புறம் தள்ளி பாட்டாளி மக்கள் கட்சி ஒரு சில கிராமத்துல முன்னிலையுமே பெற்றிருக்கிறாங்க. இன்னும் எஞ்சி இருக்கக்கூடிய இந்த 8 சுற்றுக்கள் தான் இறுதியில மிக முக்கியமான சுற்றா பார்க்கப்படுகின்றது. இதுல பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய வாக்கு சதவீதம் எந்த அளவுக்கு உயர்கிறதோ, எந்த அளவுக்கு வாக்கு கூடுகிறதோ அதனை அடிப்படையாக கொண்டுதான் மிகப்பெரிய அரசியல் நிகழ்வுகள் எல்லாமே நடக்கவிருக்கிறது. அதிகபட்சமா இப்ப 32,000 சொச்ச ஓட்டு பாட்டாளி மக்கள் கட்சி பெற்றிருக்கிறாங்கன்னா, இன்னும் வந்து பார்த்தோம்னா ஒரு 20,000 சொச்சனே வச்சுக்கலாம், ஒரு 25,000 ஓட்டு வரைக்குமே பெறுவதற்கான வாய்ப்பு இருக்குது. அதிகபட்சம் 50,000 வாக்குகளை பாட்டாளி மக்கள் கட்சி தாண்டும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. திமுகவிற்கும் பாட்டாளி மக்கள் கட்சிக்கும் இடைப்பட்ட வெற்றி வித்தியாசங்கள் 35,000த்திலிருந்து 42,000 வரைக்கும் இருக்கலாம் என்று களத்தகவல் என்பது கூறப்படுகின்றது. இந்த தேர்தலில் திமுகவினுடைய வெற்றி கூடுதலாக இருக்கும் என்றுதான் பார்க்கப்படுகின்றது. இருப்பினும் பாட்டாளி மக்கள் கட்சி வெற்றி பெறவில்லை என்றாலும் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய வாக்குகள் எந்தெந்த கிராமங்கள்ல எவ்வளவு என்பதுதான் மிக முக்கியமான காரணியாக பார்க்கப்படுகின்றது. தொடர்ந்து இணைந்திருங்கள். மீதம் இருக்கக்கூடிய 8 சுற்றுக்கான செய்தியோடு உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் கள்ளிப்பாடி சேதுபதி. நன்றி, வணக்கம்.